Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் TNPSC Group4 எக்ஸாமுக்கான மாடல் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். இது 4/4/2024 அன்று தினத்தந்தி நாளிதழில் வெளியிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் மற்றும் திருக்குறள் இந்த தலைப்பின் கீழ் மாதிரி வினாவிடை இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கங்களை காண்க. பகுத்தறிவு சிந்தனை, சாதி முறைக்கு எதிரானது, சாதி அடிப்படையிலான பெயர்கள் நீக்கம், பிராமணரல்லாதோர் உயர்வு, சுயமரியாதை திருமணங்கள். ஆன்சர் அனைத்தும் சரி. கூற்று: சுயமரியாதை திருமணங்கள் 1967இல் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. காரணம், முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு சுயமரியாதை திருமணங்களுக்கு வாதிட்டது. ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் என்பது கூற்றுவிற்கு சரியான விளக்கமாகும். அடுத்தது கூற்று: பெண்களுக்கு சொத்துரிமை 1989இல் வழங்கப்பட்டது. காரணம், முதல் சுயமரியாதை மாநாட்டில் பெண்கள் சொத்துரிமைக்கு ஆதரவாக தீர்மானம் இயற்றப்பட்டது. ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் என்பது கூற்றுவிற்கு சரியான விளக்கம். தவறான இணையை தேர்ந்தெடு. குடியரசு 1925, ரிவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1935. விடை தெரியவில்லை. தவறான இணை பகுத்தறிவு 1934. பெண்களின் விடுதலைக்கு பெரியார் சொல்லும் வழிமுறைகள் யாவை? பெண்களின் விடுதலைக்கு பெரியார் சொல்லும் வழிமுறைகள் யாவை? கல்வி, வேலைவாய்ப்பு, பதவி, சொத்து ஆகியவற்றில் சம உரிமை, மணமகனை தேர்ந்தெடுக்கவும் கருத்தடை செய்து கொள்ளவும் உரிமை, மணவிலக்கு பெறவும் மறுமணம் செய்யவும் உரிமை, இவை அனைத்தும். விடை தெரியவில்லை. ஆன்சர் இவை அனைத்தும். பெண்ணடிமை பற்றி தந்தை பெரியார் விளக்கி எழுதியுள்ள நூல் எது? பெண்ணடிமை பற்றி தந்தை பெரியார் விளக்கி எழுதியுள்ள நூல் எது? ஆன்சர் பெண் ஏன் அடிமையானாள். மறைமலை அடிகள் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடு. இவர் தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் 1926ஆம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கத்தை நிறுவினார். ஞானசாகாரம் என்ற பத்திரிகையை அறிவுக்கடல் என பெயர் மாற்றினார். பெரியாரின் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். விடை தெரியவில்லை. மறைமலை அடிகள் பற்றிய தவறான கூற்று: இவர் 1926ஆம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கத்தை நிறுவினார் என்பது தவறு. 1916ஆம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கத்தை நிறுவினார். அரசாங்க பணிகளுக்கான ராயல் கமிஷனில் சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவமே பிராமணனல்லாதோர் நலனை பாதுகாக்கும் என கூறியவர் யார்? அரசாங்க பணிகளுக்கான ராயல் கமிஷனில் சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவமே பிராமணர் அல்லாதோர் நலனை பாதுகாக்கும் என கூறியவர் யார்? ஆன்சர் பாலாஜி ராவ் நாயுடு. மருத்துவ படிப்புக்கு சமஸ்கிருதம் படித்திருக்க தேவையில்லை என்ற பெரியார் கருத்தை ஆணையாக பிறப்பித்த நீதி கட்சி தலைவர் யார்? மருத்துவ படிப்புக்கு சமஸ்கிருதம் படித்திருக்க தேவையில்லை என்ற பெரியார் கருத்தை ஆணையாக பிறப்பித்த நீதி கட்சி தலைவர் யார்? ஆன்சர் பனகல் அரசர்.
பெண்கள் திருமண வயது 16ஆக இருக்க வேண்டும் அன்றைய சட்டப்படி 14. திருமண விலக்கு உரிமை, மறுமண உரிமை, ஆசிரிய பணிக்கு பெண்கள் மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும் என்பன போன்ற பெண்ணுரிமை தீர்மானங்களை முதலில் நிறைவேற்றிய மாநாடு எது? ஆன்சர் 1929 சுயமரியாதை மாநாடு. பெண்களின் திருமண வயது 16ஆக இருக்க வேண்டும் அன்றைய சட்டப்படி 14. திருமண விலக்கு உரிமை, மறுமண உரிமை, ஆசிரியர் பணிக்கு பெண்கள் மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும் என்ற பெண்ணுரிமை தீர்மானங்களை முதலில் நிறைவேற்றிய மாநாடு 1929 சுயமரியாதை மாநாடு. பொறுத்துக. ஜீவிய சரித சருக்கம் இரட்டைமலை சீனிவாசன், அனைத்திந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் MC ராஜா, இந்திய பெண்கள் சங்கம் Margaret Cousins, Thozhilalan Singaravelar. Answer option D 1, 2, 3, 4. Singaravelar குறித்த சரியான கருத்தை தேர்ந்தெடுக்க. இவர் தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி என கூறப்படுகிறார். சென்னையில் முதல் மே தின கூட்டத்தை 1932இல் நடத்தினார். ஆன்சர் 1 மட்டும் சரி. இவர் தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி என கூறப்படுகிறார். சென்னையில் முதல் மே தின கூட்டத்தை 1923இல் நடத்தினார். தாழ்த்தப்பட்ட மக்களை சாதியற்ற திராவிடர் என்று மக்கள் தொகை கணக்கீட்டில் கூற வேண்டுகோள் விடுத்தவர் யார்? தாழ்த்தப்பட்ட மக்களை சாதியற்ற திராவிடர் என்று மக்கள் தொகை கணக்கீட்டில் கூற வேண்டுகோள் விடுத்தவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். மனிதநேய அடிப்படையில் மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என கூறியவர் யார்? மனிதநேய அடிப்படையில் மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் யாவை? ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஒளிவில் ஒடுக்கம், திருவருட்பா, சின்மய தீபிகை, தொண்டை மண்டல சதுக்கம். ஆன்சர் ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் ஒளிவில் ஒடுக்கம், சின்மய தீபிகை, தொண்டை மண்டல சதுக்கம். ஆப்ஷன் சி 2, 4, 5. நந்தனர் சரித்திரம் என்ற இசை நாடகம் மூலம் சமுதாய சமய சீர்திருத்த கருத்துக்களை கூறியவர் யார்? நந்தனர் சரித்திரம் என்ற இசை நாடகம் மூலம் சமுதாய சமய சீர்திருத்த கருத்துக்களை கூறியவர் யார்? ஆன்சர் கோபாலகிருஷ்ண பாரதி. கீழ்காணும் எந்த சம்பவங்களை தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்ற கிளர்ச்சியை நோக்கி உந்தியது? கீழ்காணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்ற கிளர்ச்சியை நோக்கி உந்தியது? ஆன்சர் தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அறிவித்தது. பொறுத்துக. பெயர் தொடர்புடையது. சுவாமி சகஜானந்தா நந்தனர் கல்விக் கழகம், MC ராஜா ஒடுக்கப்பட்ட இந்துக்கள், பண்டிட் அயோத்திதாசர் தமிழன், வீரசோலிங்கம் விதவை இல்லம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3, 1, 2, 4.
ஈரோட்டில் 1921ஆம் ஆண்டு ஈவேரா கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்போது இரண்டு பெண்கள் அவருடன் சேர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விரு பெண்கள்தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலில் கைது செய்யப்பட்டவர்கள். அவர்கள் யார்? ஆன்சர் நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள். ஈரோட்டில் 1921ஆம் ஆண்டு ஈவேரா கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்போது இரண்டு பெண்கள் அவருடன் சேர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விரு பெண்கள்தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலில் கைது செய்யப்பட்டவர்கள். அவர்கள் நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள். கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல. 1921 மற்றும் 1922ஆம் ஆண்டில் வகுப்புவாத அரசாணைகளை நிறைவேற்றியது. அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கம். விடை தெரியவில்லை. ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். பொறுத்துக. கட்சி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. மெட்ராஸ் திராவிட இயக்கம் 1912, சுயமரியாதை இயக்கம் 1925, தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு 1916, திராவிட கழகம் 1944. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4, 2, 1, 3. தவறாக பொருந்தியுள்ள இணையை கண்டறிக. உப்பு சத்தியாகிரகம் ருக்மணி லட்சுமிபதி, மதுரை காந்தி NMR Subburaman, இந்தி எதிர்ப்பு போராட்டம் டி பிரகாசம், தமிழ் சுயராஜ்யவாதி எஸ் சீனிவாசனார். விடை தெரியவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தி எதிர்ப்பு போராட்டம் டி பிரகாசம் கிடையாது. அவர் வந்து உப்பு சத்தியாகிரகம் அதிலெல்லாம் பங்கு பெற்றவர். தமிழ்நாட்டில் இருந்து கைது செய்யப்பட்ட முதல் தனிநபர் சத்தியாகிராகி யார்? தமிழ்நாட்டில் இருந்து கைது செய்யப்பட்ட முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார்? Answer TSS Rajan. 1930ஆம் ஆண்டு நடைபெற்ற உப்பு யாத்திரை தொடர்பாக பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக யாத்திரை ராஜாஜி அவர்களின் தலைமையில் 98 தன்னார்வர்களுடன் நடைபெற்றது. சென்னையில் சுதந்திர உப்பானது ஆந்திர கேசரி டி பிரகாசம் அவர்களால் உற்பத்தி செய்யப்பட்டது. மேற்கூறியவற்றில் தவறானது எது எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் இல்லை, இரண்டும் தவறானது கிடையாது. பொறுத்துக. விஜயா தமிழ் தினசரி, பாலபாரதம் ஆங்கில மாத இதழ், இந்தியா அரசியல் கேலி சித்திரங்கள், சூரியோதயம் பாண்டிச்சேரியின் உள்ளூர் வார இதழ். இந்த வீடியோவில் பார்த்த அனைத்து வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.